வணக்கம் நண்பர்களே, வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதி நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்பந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நேற்று வந்து கிட்டத்தட்ட ரெண்டு அணிகளுமே பிளே ஆஃப் கனவு வந்து இழந்துட்டாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, டிசி அவங்களும் வெற்றி பெற முடியாம, சரி இன்னொரு டீமுக்கு வாய்ப்பளிக்கலாம் அப்படின்னு இல்லாம, எல்எஸ்ஜி டீம் வெற்றி பெற விடாம, விளையாட்டுன்னு வந்துட்டாலும் வேற கிட்டத்தட்ட வந்து ஒரு போட்டி போட்டு ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டு டீமுமே கிட்டத்தட்ட குவாலிஃபை ஆக முடியல அப்படின்ற சுச்சுவேஷன். சரி, இன்னைக்கு வந்து ஆர்ஆர் டீம் இந்த டாப் டூ அப்படின்ற இடத்துல வந்து சீல் செஞ்சு வச்சுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இல்ல பஞ்சாப் கிங்ஸ் டீம் நாங்க பத்தாவது இடத்துல இருக்க மாட்டோம், ஒரு படி மேல வந்து ஒன்பதாவது இடத்துல எட்டாவது இடத்துல இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இன்னைக்கு களமிறங்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னைக்கான போட்டி அறுபத்தஞ்சாவது போட்டி ஆர்ஆருக்கும் பஞ்சாப் கிங்ஸ்க்கும் பதினஞ்சு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஏழு மணி முப்பது நிமிஷம் பரஸ்பரா கிரிக்கெட் ஸ்டேடியம் குவாஹாட்டி. கிட்டத்தட்ட ராஜஸ்தான் ராயல்ஸ் தான் வந்து ஒரு ஹோம் கிரவுண்ட் மாரி. மேட்ச் ஸ்டார்ட் ஆகிற டைம் பிரகாரம் லக்னம் விருச்சிக லக்னம், மேஷத்துல சுக்கிரன் புதன், ரிஷபத்துல குரு சூரியன். அடுத்தது சிம்மத்துல சந்திரன், கன்னியில கேது, கும்பத்துல சனி, மீனத்துல ராகு செவ்வாய். லக்னம் என்ற நட்சத்திர புள்ளி கேட்டை இரண்டு, சூரியன் ஆஹ் கிருத்திகை இரண்டு, சந்திரன் மகம் ஒன்று, செவ்வாய் ரேவதி ஒன்று, புதன் அஸ்வினி இரண்டு, குரு கிருத்திகை மூன்று, சுக்கிரன் பரணி நான்கு, சனி பூரட்டாதி இரண்டு, ராகு ரேவதி ஒன்று, கேது அஸ்தம் மூன்று. பஞ்சாப் கிங்ஸ் டீம்ல இன்னைக்கு யார் யார் விளையாடுவாங்க? கிட்டத்தட்ட பஞ்ச இங்கிலாந்து பிளேயர்லாம் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லா பிளேயரும் இன்னும் கிளம்பல. லியம் லிவிங்ஸ்டோனும் ஜாஸ் பட்லரும் கிளம்பிட்டாங்க. ககிசோ ரபாடாவும் ஏதோ ஒரு ரீசனுக்காக அவரும் வந்து தாயகம் புறப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். சரி, பஞ்சாப் கிங்ஸ் டீம்ல அப்படி பார்த்தா இன்னைக்கு யார் யார் விளையாடுவாங்கன்னா Prabhsimran Singh, Jonny Bairstow, Rilee Rossouw, Shashank Singh, Jitesh Sharma, Sam Curran, Ashutosh Sharma, ராகுல் சகர், ஹர்ப்ரீத் பிரார், ஹர்ஷல் பட்டேல், நாத்தன் எலிஸ், ஹர்ஷ்தீப் சிங். இவங்களாம் வந்து பஞ்சாப் கிங்ஸ் டீமுக்காக வரத்து விளையாடுறதுக்கு வாய்ப்புள்ள பிளேயர். இதுல வந்து இந்த நாதன் எலிஸ் வந்து இன்னைக்கு விளையாடுவாரா இல்லை அவருக்கு பதிலாக அந்த விஸ்வந்த் கவரப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் விளையாண்டாரு, அவர் விளையாடுவாரான்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஏன்னா ஏழு மணிக்கு மேலதான் உறுதி செய்யப்படும் யார் யார் விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு. ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம்ல Yashasvi Jaiswal, Sanju Samson, Riyan Parag, Shimron Hetmyer, Dhruv Jurel, Shubham Dubey, Ravichandran Ashwin, Trent Boult, Avesh Khan, Sandeep Sharma, Yuzvendra Chahal இவங்கெல்லாம் வந்திருப்பாங்க. இந்த ஜோஸ் பட்லர் அவருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா டாம் கோகுலர் கேட்மோர் அப்படின்றவர் வந்து விளையாடுவார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி அவர் விளையாண்டாருன்னா இன்னைக்கு எப்படி விளையாடுவாருன்னு சொல்லி சொல்றேன். டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ், நேற்று வந்து டாஸ் வந்து தப்பாயிடுச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து இன்னைக்கு டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பெஸ்ட் பிளேயர் வைஸ் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் டீம்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் செகண்ட் பேட்டிங் சொல்லிட்டு மாறும். நான் ஓவராலாக ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்குறேன். டாஸ் போட்டதுக்கப்புறம் ஒரு கிளியரான அப்டேட் வந்து டெலிகிராம் சேனல் தான் எப்பவுமே தரேன். டெலிகிராம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்ன வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பக்கத்தில் பெல் நோட்டிஃபிகேஷன் இருக்கு, அதையும் அழுத்தி ஆள்னு கொடுத்துருங்க. ஓகேங்களா? Prabhsimran Singh, Rilee Rossouw, Shashank Singh, Sam Curran, ராகுல் சகர், ஹர்ஷல் பட்டேல். ஆப்ஷனல் பிளேயரா நாதன் எலிஸ் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஆர்ஆர் டீம்ல யசஸ்வி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன், ரியான் பராக், ரவிச்சந்திரன் அஸ்வின், சந்தீப் சர்மா, யுஸ்வேந்திர சகல் இவங்களாம் வந்து இருப்பாங்க. ஒரு ஆப்ஷனல் பிளேயரா ஷிம்ரான் ஹெட்மயர் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த டாம் கோகுலர் கேட்மோர் அவர் வந்து விளையாண்டாருன்னா செகண்ட் பேட்டிங் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு இம்பாக்டை வந்து கிரியேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Man of the match wise பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் டீம் வின் பண்ணா ரீலி ரோசோ அப்படின்னா நாதன் எலிஸ் வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆர்ஆர் டீம் வின் பண்ணா யுஸ்வேந்திர சகல் அப்படின்னா சஞ்சு சாம்சன் ரெண்டு பேர் யாராச்சும் ஒருத்தவங்க மேன் ஆஃப் the match வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேட்ச் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்ற அப்டேட்லாம் நம்ம வந்து பெய்டு மெத்தடில் பண்ணிட்டு இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஒரு சின்ன வந்து ஹிண்ட் கொடுத்துட்டு போறேன். இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. பிளேயர்ஸ் மாறினாங்கன்னா கண்டிப்பாக மாறி நிறைய ப்ரெடிஷனு. பட் இருந்தாலும் ஒரு சின்ன ஹிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிற டீமுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்று நம்ம சொல்லியிருந்த ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து அட்வான்டேஜ் இருக்குன்னு நம்ம சொன்ன மாதிரி அதே போல் நடந்துச்சு. இந்த அர்ஷத் கான் தான் கடைசி நேரத்தை வந்து குழப்பி விட்டாரு, ஒரு பயம் காட்டிட்டாரு. பட் இருந்தாலும் அதையும் மீறி டிசி வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சி சூப்பராக வந்து ஜெயிச்சாங்க. சரி நண்பர்களே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்க. நான் எலெக்ஷன் வீடியோ வந்து மூணாவது வீடியோ வரப்போகுது நாளைக்கு, அதையும் வந்து பாருங்க. தொடர்ந்து நம்ம சேனல் நிறைய அப்டேட் வரும், எல்லாத்தையும் பாருங்க நண்பர்களே. நன்றி.